நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி பார்லி தானியத்தின் நன்மைகளை பார்ப்போம். பார்லி தானியம் வந்து உடலுக்கு மிகுந்த பலன் தருகின்றது. இந்த பார்லி தானியத்தை கஞ்சாக வைத்து அருந்தும்போது உடலுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது. அதில் சர்க்கரை அளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. பிளட் ப்ரெஷரை குறைக்கவும், கொழுப்பின் அளவை குறைக்கவும், உடல் எடையை கட்டுப்படுத்தவும், மேலும் சிறுநீரக கோளாறுகள், சிறுநீரகத்தில் உள்ள யூரியா அதை வந்து சரி செய்யவும் இந்த பார்லி பயன்படுகிறது. இதை கஞ்சியாக சாப்பிடும் பொழுது உடலுக்கு மிகுந்த பலன் தருகின்றது. இந்த பார்லி உடல் சூடு தணிக்கவும் உதவுகின்றது. இந்த கஞ்சி வந்து சாப்பிடும் பொழுது அதில் நார்ச்சத்துக்கள், பார்லி சிறப்பு வகை நார்ச்சத்து கொண்டது. அதில் என்ன, அதை சாப்பிடும்போது ரத்தத்தின் சர்க்கரை அளவு வந்து நார்ச்சத்து குறைக்கின்றது. நம் வயிறு நிரம்பி சாப்பிட்ட உணர்வை அதிகரிக்கவும் உதவுகிறது. இதனால் ஆரோக்கியமான எடை வந்து கட்டுப்படுத்தப்படுகிறது. இதனால் புற்றுநோய் ஆபாயமெல்லாம் குறைந்து பார்லி நுரையீரல் ஆரோக்கியத்தெல்லாம் தருகிறது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஃப்ளேவனாய்ட்ஸ் மற்றும் வைட்டமின்கள் பி, நுரையீரல் அதெல்லாம் நுரையீரலை ஆரோக்கியமாக வச்சுருக்கு. மேலும் இதில் புரதம், magnesium, phosphorus, vitamin B three, செம்பு, மேங்கனீஸு, செலினியம், நார்ச்சத்து ஆகியவும் அதிகமாக இருக்கிறது. இதில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள், கரையாத நார்ச்சத்துக்கள்லாம் இருக்குது. கரையக்கூடிய நார்ச்சத்து குளுக்ககா குளுக்கன் பெர் உள்ளது. இது சர்க்கரை அளவை குறைத்து இந்த நார்ச்சத்து ரத்தத்தில் வந்து சேர்ந்து இன்சுலின் சுரப்பை கரெக்டாக வச்சுருக்கு. இதனால் வந்து சர்க்கரை குறையுது. மேலும் இதய நோய்களை வந்து நம்மளுக்கு தடுக்க முடிகிறது. இரத்த அழுத்தம்லாம் இதனால் கட்டுப்படுத்தி பார்லி கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்குது. மேலும் பார்லி தமனி நோய்கள், கரோனரி தமனி நோய்கள்லாம் உள்ள ஹார்ட்டில் உள்ள ஏற்படுறதெல்லாம் தடுக்குது. மேலும் இது சாப்பிடும் பொழுது பசியின்மையை ஏற்படுத்துது. அதனால் அடுத்த உணவு குறைவாக சாப்பிடலாம். இதனால் ஆரோக்கியமான எடை வந்து கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். இரவில் சாப்பிட்லாம், செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த நார்ச்சத்து வந்து சர்க்கரை நோயாளிக்கு இந்த பார்லியை ஊற வச்சு ராத்திரியில் காலையில் அருந்தும் போது மிகுந்த பலனை தருகிறது. அது உடல்நல பிரச்சனைகள், உடல்நலை நோயுற்றவர்கள், ஃபீவர் இது போல் நோயுற்றவர்கள் பார்லி கஞ்சி குடிக்கும் பொழுது அது வந்து உடலுக்கு மிகுந்த பலன் தருகிறது. மேலும் புற்றுநோய் அந்த ஆபாயத்தையெல்லாம் கூட குறைக்கிறது. குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், வீட்டிலிருந்து இந்த குடல் சார்ந்த மூல நோய்கள் இவற்றுக்கெல்லாம் வந்து பார்லி மிகுந்த நன்மையை தருகிறது. பார்லியோட உங்கள் உணவுடன் அந்த நாளை தொடங்கும் போது அந்த நாள் வந்து ரொம்ப ஒரு சுறுசுறுப்பான நாளாக மாறுகிறது. ஒரு ஆரோக்கியமான நாளாகவும் மாறுகிறது. மதிய உணவு, காலை உணவு, இரவு உணவு எல்லா அனைத்து உணவுகளிலையும் இந்த பார்லி சிறிதளவு இருக்குமாறு நம்ம பார்த்து சாப்பிடணும். சாலடு, சூப்பு இதெல்லாம் தயாரிக்கும் போது இந்த பார்லியை நம்ம வந்து மிகுதியாக சேர்த்து கொள்ளலாம். மேலும் இதய நோய் ஆபாயத்தையும் குறைக்கிறது. ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது பார்லி. பார்லியில் வந்து கரையக்கூடிய நார்ச்சத்து அது ரொம்ப நல்லது. இதய நோய் அபாயத்தையும் குறைக்கிறது. இது அதே போல் இன்சுலினையும் சீராக சுரக்க செய்கின்றது. எடை மேலாண்மைக்கு இது ரொம்ப நல்ல நன்மை பயக்கிறது. அதுபோல் கர்ப்பிணி பெண்களும் இதை பா பார்லியை சாப்பிட்லாம், தலைச்சுற்றல் இதுக்கெல்லாம்.